ஓம் வெற்றிவேல் முகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை, என் அன்பு தங்கமே நான் கடவுள் அல்ல உன்னுடைய தந்தை உன்னை காப்பாற்றுவே உன் அப்பா நான் வந்துள்ளேன் இதை முழுமையாக கேள் தங்கமே உன்னுடைய அபய குரல் என் காதில் விழுந்தது அதனால்தான் உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன் என்னை புறக்கணித்துவிட்டு செஞ்சு விடாதே தங்கமே நீ கதறி அழும்பொழுது வேதனை அடைகின்றது தங்கமே வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம் அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாய்தான் இருக்கும் அந்த நேரத்தில் என் பிள்ளையான நீ மனம் தளரக்கூடாது நிச்சயம் அவைகள் எல்லாம் உன்னை பலவீனமாக்க என்று கருதாதே உன்னை பக்குவம் அடைய செய்வதற்கே அத்தனை சோதனையும் அத்தனை வழியும் என்பதை புரிந்து கொள் தங்கமே சில விஷயங்களை உனக்கு புரிய வைக்கவே இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது உன்னை நீயே தயவு செய்து வெறுக்காதே தங்கமே நீ நினைக்கின்ற செய்கின்ற செயல்கள் எல்லாம் என்னை பதற உனக்கு ஒன்றும் இல்லை வீணாக எதையோ நினைத்து குழம்பாதே உன்னை அவ்வளவு எளிதில் விட்டு விடுவேனா உன்னிடத்தில் எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கின்றேன் தங்கமே சில காலம் நீ எடுத்து வைக்கும் அடிகளே உன்னை எதிர்மறை பாதைக்கே மாற்றிவிட்டு இருக்கும் ஆனால் உன் இப்பொழுதைய காலம் உனக்கான பொற்காலம் உன்னை விட்டு விலகி போன நேர்மறை பாதை எல்லாம் இப்பொழுது உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது சில தரங்கள் உன்னை மன அழுத்தத்தில் ஏற்படுத்த செய்யும் ஆனால் அவற்றால் உன்னை எதுவுமே செய்ய முடியாது என் பார்வையில் என் கையில் என் மடியில் இருந்து வளரும் என் பிள்ளை நீ அதை முதலில் நீ ஞாபகம் வைத்துக் கொள் உனக்கு தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்தில் இருக்கின்றது அதை நினைவில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் பயணம் செய்ய கற்றுக்கொள் தங்கமே உனக்கு துணையாக ஒவ்வொரு நொடியும் நான் இருப்பேன் உன் வாழ்க்கையில் நீ அடுத்த நிலைக்கு செல்லத்தான் போகின்றாய் அதனால் இப்பொழுது இருக்கும் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் உன் வேலைகளை தொடர்ந்து செய் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் உனக்கான மிக பெரிய வாய்ப்பானது நீ தற்பொழுது இருக்கும் இடத்திலேயே கூட இருக்கலாம் அதை நான் உன் கண் முன்னே காட்டுகின்றேன் என்னையே நீ நம்புகின்றாய் எவ்வளவு துன்பம் வந்தாலும் என்னை மறக்காமல் என்னை வணங்கிக் கொண்டே இருக்கின்றாய் உதவ வரவில்லை ஆனால் அப்பா என்று புலம்பாதே நீ அழைக்கும் பொழுதெல்லாம் காண முடியாமல் உன்னை சுற்றி எது நடந்தாலும் நடக்கட்டும் என்று இரு தங்கமே உன் மனம் எனக்கு தெரியும் உனக்கு நல்லதே நடக்கும் இனி வருவதையும் நல்லதாக மாற்றி அமைக்க முடியும் என்னால் என்பதில் நம்பிக்கை நீ பட்ட கஷ்டங்கள் மத்தியில் இது ஒன்றும் போது எதற்காக இத்தனை தடுமாற்றம் உன்னை காக்க உன் அப்பா நான் ஓடோடி வந்துவிட்டேன் தங்கமே இனி அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் நீ சர்வ நிச்சயமாய் காப்பாற்றப்படுவாய் நிம்மதியாக இரு முருகா